இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Aadhavan Varmalaya, number 1/127, ground floor, City One Tower, Thiruveedhiyamman Kovil Street, Koyambedu, Chennai 600107.
Ayush E market Aadhavan Ayush pharma வழங்கும் ஒரு காம்போ ஆஃபர். காமஜீவி கேப்சியூல், காமசஞ்சீவி சூரணம், தாதுபுஷ்டி சூரணம், இந்த மூன்றையும் இணைந்து வாங்குபவர்களுக்கு ரூபாய் 300 தள்ளுபடி. குறிப்பாக காமஜீவி, தாதுபுஷ்டி, காமசஞ்சீவி இந்த மூன்றும் வந்து பார்த்திங்கன்னா காமம் பெருக்கி அப்படின்னு நாம் சொல்லுவோம். இந்த காமம் பெருக்கி உங்கள் விரைப்பை பெருக்கி உங்களை வீரியமாக செயல்பட வைக்கும். வாங்கி பயனடையுங்கள். வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி, அருமை தம்பியா இல்லை மேல் நினைக்கிறேன் இந்த கேள்வி, ரைட். ஸோ அருமை சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ணா, எனக்கு திருமணமாகிவிட்டது. என்னுடைய கணவர் என் மீது நல்ல ஒரு காதல் வைத்திருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து என் கணவர் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய மார்பகங்கள் நல்லா பெருசாக இல்லை. ஸோ இதுக்கு என்ன செய்வது? இதற்கு ஏதாவது உணவு இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய பஞ்சமுட்டி கஞ்சியை சாப்பிட்டா இந்த பிரச்சனை சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி ஒரு நேயர், பெண் நேயர் வந்து நமக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ அதற்கான பதிலை பார்ப்போம். ஒரு ஆண் மீது வந்து ஒரு பெண் மேலே தீராத காதல் கொள்றதுக்கு, தீராத காமம் செய்கிறதுக்கு வந்து அவங்களுடைய கொங்கைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு ஆண் முதல் முதல்ல ஒரு பெண்ணை பார்க்குறான் அப்படின்னா அவளோட கண்ணை பார்க்குறதில்ல. அவள் கண்ணை பார்த்த அடுத்த நொடியே வந்து பார்வை வந்து மார்புக்கு வந்துடும். குத்திட்ட மார்புகள் இருக்கிறப்போ வந்து ஆண்களுக்கு வந்து அதில் ஒரு அலாதி பிரியம் இருக்கும். ஸோ பெண்களுக்கே வந்து நல்ல மார்பு சைஸு பெருசாக இருந்தால் தான் அவங்களுக்கே பிடிக்கும். இல்லைன்னா சில நேரங்களில் சிறு மார்புகள் இருக்கக்கூடிய பெண்கள் பெரு மார்புகள் இருக்கக்கூடிய பெண்களை வெறிச்சு வெறிச்சு பார்க்குறத நிறைய இடங்களில் பார்க்கலாம். ஏன்னா வந்து அவளுக்கு மட்டும் இவ்வளோ பெருசாக இருக்குது, எனக்கு இல்லை அப்படிலாம் வந்து சொல்லக்கூடிய சில பெண்கள்லாம் உண்டு. சார், இதனாலேயே வந்து என் கணவர் என் பக்கத்தில் வர்றதில்ல. நானும் என் கணவரும் மார்க்கெட்டுக்கு போகிறப்ப அங்கே நல்ல மார்க்கெட்டு இருக்கிற பெண்களை பார்த்தா என் கணவர் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏங்க அங்கேயே பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டால், உனக்கு சின்னதாக இருக்குது, நான் அதனால் அங்கே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்குது. நீ என்றைக்கு பெருசாகிறியோ நான் யாரையும் பார்க்க மாட்டேன், இப்படி சொல்லக்கூடிய ஆண்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து நடக்குது. ஸோ அப்போ பெண்களுக்கு வந்து சரியான முறையில் மார்பகங்கள் இருக்கணும்னா அதற்கு தகுந்த மாதிரி உணவுகள் இருக்கணும், போஷாக்கான உணவு இருக்கணும். இப்போ குறிப்பாக நாம் சொல்லலாம் இல்லையா, இந்த பஞ்சமுட்டி கஞ்சி வந்து ஒரு போஷாக்கான உணவுன்னு சொல்லலாம். பஞ்சமுட்டி கஞ்சியில் சிறுபருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே என்ன பண்ணுன்னா நல்லா உடம்பை போஷிக்கும். அந்த பஞ்சமுட்டி கஞ்சியில் இந்த 3 பருப்புகளும் சேரும். அந்த உடம்பை போஷிக்கிறதுனால உடம்புல சதை போடக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த பருப்புகளில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால, ஹை ப்ரோட்டீன் இருக்கிறதுனால மார்புகள் பெருசாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உளுந்து வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு காமனான ஒரு மருந்துன்னு சொல்லலாம், உணவுன்னு சொல்லலாம். ஸோ பஞ்சமுட்டி கஞ்சியில் நாம் என்ன பண்ணுவோம்னா உளுந்து, சிறுபருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் பச்சரிசி அல்லது அரிசி போட்டு கஞ்சி செய்வோம். ஸோ அப்போ என்ன அப்படின்னா இந்த உளுந்தில் வந்து பார்க்குறப்போ வந்து எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து உளுந்துக்கு உண்டு. B6, B12 இதெல்லாம் வந்து உளுந்தில் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் போல் முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு நல்லா 2 ஸ்பூன் உளுந்தை நல்லா வறுத்து சேர்த்து மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் போட்டு நல்லா சூப்பு வச்சு ரெகுலராகவே பெண்கள் சாப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய இடுப்பு எலும்பு வந்து கூபக எலும்பு வந்து நல்லா வலுவாகும், மார்புகள் வந்து நல்லா பெருசாகும். அதே போல் அமுக்கரா கிழங்கு, பால் முதுக்கன் கிழங்கு இது எல்லாமே வந்து பெண்களுக்கான மார்பை வந்து பெருசாக்கும் வல்லமை உடையது. ஸோ அமுக்கரா கிழங்கு, பால் முதுக்கன் கிழங்கு வந்து ஒரு சம அளவு எடுத்து பாலில் போட்டு வேக வச்சு அதை காய வச்சு பொடி செஞ்சு அமுக்கரா கிழங்கு பொடியும் பால் முதுக்கன் கிழங்கையும் சம அளவு பொடியை கலந்து வச்சுக்கிட்டு ரெகுலராக சாப்பிட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பெண்களோட மார்புகள் வந்து நல்லா பெருசாகும். அதே மாதிரி ஒரு சிலர் லாஸ் ஆஃப் வெயிட், அண்டர் வெயிட்டில் சில பெண்கள் இருப்பாங்க. இந்த அண்டர் வெயிட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்னென்னா வந்து அயன் கம்மியாக இருக்கும், கால்சியம் கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு இருக்க வேண்டிய புரதச்சத்து கம்மியாக இருக்கும். ஸோ வந்து மேல் நியூட்ரிஷன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மேல் நியூட்ரிஷன் லெவலில் சில பெண்கள் இருப்பாங்க. வெள்ளை விழுகிறது அதிகமாக இருக்கும், வெள்ளைப்படுதல் இருக்கும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒத்த தலைவலி இருக்கும், இருக்க வேண்டிய எடையளவு இருக்க மாட்டாங்க. ஒரு பெண் வந்து 5 அடி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் வந்து 10 கிலோ, ஒரு அடிக்கு 10 கிலோ, 50 கிலோ இருக்கணும். அதே 5 அடி இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து 35 கிலோ இருக்கிறாங்க, 32 கிலோ இருக்காங்கன்னா அவங்களுடைய எலும்பை உருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க உடம்புல ஒரு சூடு இருக்கும். அப்போ வந்து உடலை வந்து நல்லா குளிர்வித்து உடம்புல வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி அந்த பெண்ணோட ஜீரண சக்தியை வந்து தூண்டி நல்லா அதிகமாக சாப்பிட வச்சு சாப்பாடாக அந்த சாப்பிடக்கூடிய உணவு வந்து சத்தான உணவாக வந்து கொடுக்கணும். புரதம் நிறைந்ததாக இருக்கணும், ஹை ப்ரோட்டீன் இருக்கணும், கால்சியம் இருக்கணும், அயன் இருக்கணும். ஹார்மோனல் காம்பவுண்டை உருவாக்கக்கூடிய பெண்களுக்கான மாதவிடாய் சுழற்சியை உருவாக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாக இருக்கணும். கொஞ்சம் ப்ரொலாக்டின் லெவலும் சேர்ந்து இருக்கிற மாதிரி உணவுகளை மையப்படுத்தணும். பால் சார்ந்த பொருள்கள்.
பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு வந்து மார்புகள் கொஞ்சம் ஓரளவு சைஸ் பெருசாகிறதுக்கு பால் சாதாரணமாக பசும்பாலை என்ன பண்ணணும்னா ஒரு அரை லிட்டர் பாலில் ஒரு ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். அது கொதித்த பிறகு ஆஃப் பண்ணி வச்சிடணும். அடுத்து அந்த பாலில் மறுபடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா ஆறின பிறகு, முத வாட்டி கொதிக்க வைக்கிறோம், அது நல்லா ஆறின பிறகு மறுபடியும் வந்து ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து அதை கொதிக்க வைக்கிறோம். இதை வந்து மடக்கு பால் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பாலில் வந்து கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை ஒரு டம்ளராக கொண்டு வரணும். இப்போ அரை லிட்டர் அப்படின்னா 2.5 டம்ளர் இருக்கும். அந்த 2.5 டம்ளர் பால் வந்து ஒரு டம்ளராக மாறணும். அந்த பாலை இரவு தூங்க போகிறப்ப வந்து பெண்கள் சாப்பிடணும். மடக்கு பால், அதை வந்து திரட்டு பால்னு சொல்லலாம். இன்னும் ரொம்ப சுண்டிட்டு அது திரட்டு பாலாக மாறிடும். ஸோ இந்த பாலை வந்து ரெகுலராக வந்து ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதம் வந்து பெண்கள் சாப்பிட சாப்பிட வந்து மார்பு பகுதியில் வந்து மெருகேறும். சரியா? இதுதான் வந்து கான்செப்டு. சரியான எடை இருந்து மார்புகள் சிறுத்திருக்கு அப்படின்னா அது ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை. சரியில்லாத, அதாவது எடையளவு இருக்க வேண்டிய அளவுக்கு இல்லாமல் இருந்து மார்பு சிறுத்து போயிருக்கு அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு ஜென்ரலாக அவங்களுக்கு வந்து மேல் நியூட்ரிஷன் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ எதனால் மார்புகள் வந்து சின்னதாக இருக்குன்றதை அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகளை மாற்றணும். சதாவரின்னு சொல்லுவோம், தண்ணீர் விட்டான் கிழங்கு. தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து மார்பு பெருக்கத்துக்கு மிக அற்புதமானதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, ஸ்வீட் பொட்டேட்டோஸ்னு சொல்லுவோம், சீனிக்கிழங்கு. சீனிக்கிழங்கெல்லாம் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து மார்பு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ வந்து உடம்புல நல்ல ஜீரண சக்தி அதிகப்படுத்திக்கிட்டு மல ஜல கழிவு இல்லாமல் பார்த்துக்கிட்டு, ஸோ கொஞ்சம் உடல் எடையையும் நீங்கள் கூட்டிக்கிறப்ப வந்து மார்பு பகுதியில் வந்து தசை திரட்சி வந்து தாராளமாக உண்டாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து நல்லது தான். ஸோ வந்து எப்போவுமே தன்னுடைய கணவனை தன்னோட கண் அசைவிலே கட்டி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கழுத்துக்கு கீழே மார்பு சரியாக பெருசாக இருக்கணுன்றது கருத்து தான். ஸோ அது இருக்கிற மாதிரி உள்ள உணவுகளை நீங்கள் சாப்பிட வேண்டும் என்பது என் கருத்து. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற www.drarunchinniah.in அல்லது www.amazon.in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number 1/27, ground floor, City One Tower, Thiruveedhiyamman Kovil Street, Koyambedu, Chennai 600107, nearby SRS Travels. Phone 04448593187, 8124676667, 8124976667. For appointment. Dr. Arun Chinniah Camp.
மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.